பாட்டிலுக்கு 10 ரூபாய் கொள்ளையடித்த பணத்தில் கரூரில் முப்பெரும் விழா நடத்தப்பட்டுள்ளது என்றும், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் திமுகவினரை ஓட ஓட விரட்டுவோம் என்றும் அதிமுக முன்னாள் எம்பி தம்பிதுரை தெரிவித்துள்ளார். அண்ணாவின் 117வது பிறந்தநாளை ஒட்டி வேலூர் மண்டி தெருவில் அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமான தம்பிதுரை கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், பாட்டிலுக்கு 10 ரூபாய் கொள்ளையடித்த பணத்தில் கரூரில் முப்பெரும் விழா நடத்தப்பட்டுள்ளது என்றும், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் திமுகவினரை ஓட ஓட விரட்டுவோம் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், ஸ்டாலின், உதயநிதி, துர்கா, சபரீசன், இன்பநிதி என தமிழகத்துக்கு 5 முதலமைச்சர்கள் உள்ளார்கள் என்றும், தமிழர் தமிழர் என தமிழகத்துக்கு துரோகம் செய்து வரும் கட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கட்சி என்றும் கடுமையாக விமர்சித்தார்.
முத்துவேல் கருணாநிதி ஒண்ணு, முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் அவரே சொல்லுகிறார் ஒண்ணு, உதயநிதி, துர்கா, சபரீசன், இன்னொன்னு மறந்துட்டீங்க, இன்பநிதினு ஒருத்தர் இருக்கான், அவனும் முதலமைச்சரப்பா. நம்ம ஊருக்கு இருக்கிறவரே சொல்றாரு, பொதுச் செயலாளர் சொல்றார், அந்த கட்சி பொதுச் செயலாளர், இன்பநிதி வந்தால் கூட நான் முதலமைச்சரை ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லிட்டார். நம்ம கட்சி துரோகம் செய்து விட்டு குவார்டருக்கு 10 ரூபாய் வாங்குற மனுஷன் யாருன்னு சொல்ல வேண்டியதில்லை. 10 ரூபாய் குவார்டருக்கு, இந்த குவார்டர்னால தான் கொஞ்சம் ஆடுது இங்க கொஞ்ச நேரம். இந்த 10 ரூபாய்னால தான் கொஞ்சம் ஆட்டம் என்னால் நடக்கும். பார்த்தீங்களா? எந்த நாம கூட்டத்தில் போன ஒரு ஆட்டம் ஆடுறாங்கன்னாக்கா அந்த 10 ரூபாய்னால தான் நடக்கும். 10 ரூபாய் கொடுத்து போட்டு எக்ஸ்ட்ராவா வந்து ஆடுவாங்க முன்னால் இட்டு தடுக்க முடியாது நம்மளால. அந்த 10 ரூபாய் வாங்குறவன் யாரு? கரூர்ல இருக்கிற ஒரு அமைச்சர். இன்னைக்கு என்ன செஞ்சாரு? முப்பெரு விழா நடத்துறேன், உலகமே பாராட்டுன்னாரு. ஏன்யா முப்பெரு விழா நடத்தியா முடிஞ்சது? வருமகவான மழையா கொட்டிட்டான் கரூர்ல, எல்லாம் ஓடியே போயிட்டாங்க.